வண்ணாரப்பேட்டை சந்திப்பில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அகமதியா முஸ்லிம் ஜமாத்தின் தொண்டு அமைப்பான ஹியூமானிட்டி ஃபர்ஸ்ட் சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நலத்திட்ட பணிகள் செய்யப்பட்டன. திருநெல்வேலியில் அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி சாலை விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் சாலை விழிப்புணர்வு கருத்துக்களை கொண்ட துண்டு பிரசுரங்களை விநியோகித்தும் மக்களுக்கு இனிப்பு வழங்கியும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். இதில் மாவட்ட தலைவர் நாசிர் அகமது, மேலப்பாளையம் தலைவர் முகமது லெப்பை, ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அமைப்பின் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் சம்சுல் ஆலம், முதியோர் அணி தலைவர் சித்திக் அப்துல் காதிர், இளைஞர் அணி தலைவர் அப்துல் ரஹீம், மௌலவி தாகிர் அகமது, ஷீர் அகமது ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நான் எம்பி தாஹிர் அகமது, அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய திருநெல்வேலி கொள்கை பிரச்சாரகராக இருக்கிறேன். இன்று அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தொண்டு நிறுவனமான ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட், மனிதம் முதலில் என்கின்ற அமைப்பு, இது உலகம் முழுவதிலும் ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு தொண்டு அமைப்பு. அந்த அமைப்பு மூலமாக இந்த ஜனவரி மாதம் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு இன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி திருநெல்வேலி நகரத்தினுடைய இரு இடங்களில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தொண்டு அமைப்பானது முழு உலகிலும் பல்வேறு மக்கள் நலப் பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. முழு உலகிலும் ஏறக்குறைய எண்ணூறுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் இவைகளை நிறுவி இலவச கல்வி, இலவச மருத்துவம் போன்ற சேவைகளை புரிவதோடு உலகத்தின் எந்த இடத்தில் மக்களுக்கு ஆபத்துகள் நேர்ந்தாலும், இயற்கை பேராபத்துகளினால் பாதிக்கப்பட்டாலும் அல்லது போரினால் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. அது மட்டுமின்றி முழு உலகிலும் நிலவி வரக்கூடிய இந்த போரின் சூழலை முற்றுக்கொண்டு முற்று பெறுவ செய்வதற்கு முழு உலகிலும் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய உலகளாவிய தலைவர் ஹஜ்ரத் மிர்சா மஸ்ரூர் அகமது அவர்கள் உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அங்குள்ள பாராளுமன்றங்களில் அவர்கள் அமைதியை நிலைநாட்டுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பது தொடர்பாக சொற்பொழிவாற்றி வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் அந்த அமைப்பை சார்ந்த நாங்களும் உலகத்தினுடைய எல்லா நகரங்களிலும், திருநெல்வேலி போன்ற நகரங்களிலும் அமைதி கருத்தரங்கள் போன்றவற்றை நடத்தி வருகின்றோம். இன்று நம்முடைய தேசத்தினுடைய குடியரசு தினம் இருபத்தி ஆறு ஜனவரி. இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடெங்கிலும் பல்வேறு மக்கள் நல பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இன்று காலையில் அஹ்மதியா இளைஞரணி மற்றும் ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அமைப்பு இரண்டும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான மக்களுக்கு இலவசமான, அதாவது மதிய உணவு அவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த சாலை பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு பேரணி வந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சந்தர்ப்பத்தில் அஹ், திருநெல்வேலி மாநகர போக்குவரத்து காவல்துறையினருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருநெல்வேலி போக்குவரத்தினுடைய அஹ், துணை ஆணையர் மதிப்புக்குரிய கணேசன் அவர்களும் சரி, பிறகு இந்த பகுதியினுடைய போக்குவரத்து ஆர்ஐ செல்லத்துரை அவர்களும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு அவர்களாலான எல்லா ஒத்துழைப்புகளையும் செய்துள்ளார்கள். அதே போன்று இங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்து காவல்துறை பணியாளர்களும் கூட எங்களோடு முழுமையான முறையில் ஒத்துழைப்பு நல்கி இந்த பிரச்சாரத்தை வெற்றிகரமாக செய்வதற்கு அவர்கள் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.